விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம சேனலில் புதுசாக கொண்டு வரக்கூடிய ஒரு சின்ன டாபிக் என்னென்னா, வழக்கமாக மக்காசோளத்தில் A to Z என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி போட்டிருப்போம். பட் இந்த வீடியோ வந்து மக்காசோளத்தில் முதல் பத்து நாட்கள், மக்காசோளம் ஊன்ற நாளுக்கு இருந்து அடுத்த பத்து நாட்களுக்கு மக்காசோளத்தில் என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும், என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். முதல் பத்து நாளுக்கான வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது ஒரு சின்ன விஷயமாக கொண்டு வரலாம் அப்படின்னா, பத்து பத்து நாளாக ஸ்ப்ளிட் பண்ணி போகிறப்ப விவசாயிகளுக்கு ஈஸியாக இருக்கும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ முப்பது நாளில் ஒரு விவசாயிக்கு சோளம் இருக்கும், அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிக்கிட்டு இருப்பார். நம்ம பொதுவாக ரெண்டாவது வாரம் முப்பதாவது நாள் வைங்க அப்படின்ட்டு போயிடும். அது எதை டிபெண்ட் பண்ணி அவர் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாத இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம பத்து பத்து நாளாக பிரித்து நூற்றி இருபது நாட்களுக்கும் ஒரு சின்ன வீடியோவாக போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவோட முதல் வீடியோ தான் இது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் மீதி இருக்க நூற்றி பத்து நாட்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு மட்டும் என்றைக்குமே நினச்சிடக்கூடாது. நமக்கு தெரியாத ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் கூட என்னுடைய வீடியோவில் நீங்கள் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு தெரியாத விஷயங்கள் நீங்கள் வீடியோ பார்த்து சொல்கிறது மூலிமா கமெண்ட் செக்ஷனில் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டே ஒன் டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், சரியான விதைகளை தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? மொதல் விஷயம் சரியான விதைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து இப்போ ட்ரிப்பில் போடுறீங்க அப்படின்னா விதைகள் சரியான அளவில் வச்சுருக்கீங்களா? அதாவது நம்ம ட்ரிப்பில் போடும்போது இந்தாண்ட ஆறு அடி இந்தாண்ட ஆறு அடி சரியான இடைவெளியில் இருக்கா அப்படிங்கிறத டே ஒன்லேயே நம்ம செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நீங்கள் இப்போ கையில் ஊன்றீங்க அப்படிங்கிறப்ப தேவையான ஈரங்கள் இருக்கா? ஏன்னா ட்ரிப்பாக இருக்கட்டும் தண்ணி கட்டினதாக இருக்கட்டும், விதை ஊனும் போது அதற்கு தேவையான ஈரங்கள் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவில் நம்ம ஊன்றோமா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது என்னன்னா, ஒரு ஏக்கருக்கு ஏழு டு எட்டு கிலோ அப்படிங்கிறது விதை கன்ஃபார்ம். ஓகேங்களா? அதை விட கம்மியாக ஊன்னீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்குற ஈல்டு வராது. அதை விட சேர்த்து ஊன்னீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்குற ஈல்டு வராது. ஸோ விதை வந்து சரியான அளவில் நமக்கு ஆகியிருக்கா, அதாவது ஊனியிருக்கமா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிங்க. இது முதல் நாளில் செய்யக்கூடிய வேலை. ஓகே, அடுத்தது டே டூவில் என்ன வேலை செய்யணும்? டேவை பொறுத்த வரைக்கும், டூவை பொறுத்த ரெண்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விதை வந்து முதல் நாள் ஊனிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் வந்து ஏதாச்சும் ஒரு விதை மேலே விழுந்திருக்கா? ஏன்னா வண்டியில் உருட்டக்கூடிய எல்லா விதைகளுமே வந்து மண்ணுக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கையில் ஊன்ற எல்லா விதைகளுமே வந்து மண்ணுக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல விதைகள் மேலே கிடக்கும். அது வந்து கட்டியான இடங்களாக இருந்தாலும் சரி, தூளான இடங்களாக இருந்தாலும் சரி, நிறைய இடங்களில் விதைகள் மேலே இருக்கும். அப்படி விதைகள் மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த விதைகளை உள்ளே தள்ளி விட்டுறணும். முன்னா தண்ணி விட்டுட்டு அதற்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரிப்பில் போட்டவங்க வந்து அன்றைக்கி ஈவினிங்கே ஒரு சிலர் தண்ணி விட்டுருவாங்க, ஒரு சிலர் அடுத்த நாள் காலைல தண்ணி விடுவாங்க செக் பண்ணிவிட்டு. ஸோ எதுவாக இருந்தாலும் நீர் பாசனம் அப்படிங்கிறது மொதல் விஷயம். ஓகேங்களா? விதை போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தண்ணி கட்டிடணும். அது ரெண்டாவது நாளே கட்டினாலும் சந்தோஷம் தான். ஓகேங்களா?
ஒரு சில இடங்களில் நோண்டி பாருங்கள், விதையோட அளவு எவ்வளோ உள்ளே போயிருக்குது அப்படிங்கிறத ரெண்டாவது நாள் லைட்டாக நோண்டி பாருங்கள். ஏன்னா ஒரு சில இடங்களில் விதைகள் விழுவாதியாக கூட இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் தான் கண்டுபிடிங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணீர் விட்டுட்டிங்கன்னா போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் விட தேவையில்லை. மூணாவது நாள் என்ன பண்ண போகிறோம்? மூணாவது நாள் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமே மூணு நாள் தான். நாம் வந்து பயிர்களுக்கு களைக்கொல்லி அடித்தே ஆகணும். மக்காசோளத்தில் மூணு நாளை தாண்டி களைக்கொல்லி அடிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட களைக்கொல்லிகள் நம்மளால் அடிக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்போ மூணு நாளைக்குள்ளே அப்படின்னா நம்ம அட்டடாப் டூ ஃபார்ட்டி மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாம். அரை கிலோ அட்டடாப் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டேங்குக்கு அப்படிங்கிறது நம்ம ரொம்ப நாளாக பயன்படுத்திட்டு வரது. இப்போ வந்து நாலு டேங்குக்கு அடிக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறையா கடைகளில். ஓகே, ஸோ டூ ஃபார்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு டேங்குக்கு இருபது டு முப்பது எம்எல் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிச்சிடலாம். இது வந்து மூன்று நாட்களுக்குள்ளே அடிக்கும் போது இதை அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அலிட்டோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கலாம். அடிக்கும் போது எல்லா பில்லுமே ஓரளவு கண்ட்ரோல் ஆகியே வந்துடும் சோளம் ஒன்று ஒன்றே அடிக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் மூணு நாளை தாண்டி போய் அடிக்கலாம் அப்படின்னா டூ ஃபார்ட்டி அடிக்க முடியாது. நிறையா நிறையா களைகளை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத போயிடும். அதனால் பெரும்பாலும் மூன்று நாட்களுக்குள்ளே, மூணாவது நாளோ மூன்று நாட்களுக்குள்ளேயோ வந்து பார்த்திங்கன்னா அட்டடாப் டூ ஃபார்ட்டி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கா ஈல்டு. முக்கியமான விஷயம், அட்டடாப் அடித்தாலும் டூ ஃபார்ட்டி அடித்தாலும் பக்கத்தில் பருத்தி செடி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அடிங்க. ஓகேவா? டே ஃபோரில் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. நாலாவது நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெகுலராக மக்காசோளம் பயிரிடுறவங்களுக்கு தெரிஞ்சிடும். அடியில் லைட்டாக சின்னதாக சீவாங்குச்சி மாதிரி முளைப்பு தெரியும். விதை விழுந்த இடத்துல சீவாங்குச்சி மாரி முளைப்பு தெரியும். ஸோ இந்த நாட்களில் இருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்த ஒரு பத்து நாட்களுக்கு இந்த ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். குருவியோ கொக்கோ எதுவுமே உங்கள் வயல்களுக்குள்ளே வராத நீங்கள் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கணும். பொழுதுனைக்கும் ஓட்ட தேவையில்ல, ஒரு பத்து மணி வரைக்கும் ஓட்டணும். காலைல ஆறு மணிக்கு ஆரம்பித்தா பத்து மணி வரைக்கும் நீங்கள் வயலை சுற்றியே தான் வரணும். ஒரு குருவி கொக்கு கூடமா வயலுக்குள்ளே வராத நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த லைட்டாக முளைப்பு தெரியுது இல்லையா, அதை அடிக்கான உடச்சி சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ மறுபடியும் நீங்கள் அந்த இடத்துல பொலை தான் ஊனணும். பொலை ஊன்னாலுமே அந்த குருவியோட தொல்லைகள் இருக்க தான் செய்யும். பொலைன்னு சொன்னேன் இல்லையா, நாலாவது நாளே நீங்கள் வந்து அந்த சின்ன சின்னதாக பெரும்பாலான இடங்களில் தெரிய ஆரம்பிச்சிடும். தெரியாத இடங்களில் நீங்கள் பொலை நாலாவது நாளே போடுறதுனாலும் போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாவது நாள் போடணும். ஓகேங்களா? ஸோ நாலாவது நாள் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் முளைப்பு தெரிகிறதா அப்படிங்கிறத முன்னே பார்த்துக்கணும். சின்ன சின்னதாக முளைப்பு தெரியும். முளைப்பு தெரியுது அப்படின்னா சரியான அளவில் நீர் பாசனம் நடந்திருக்கு அப்படிங்கிற அர்த்தம். ஓகேங்களா? இப்போ அஞ்சாவது நாள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அஞ்சாவது நாள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பொலை நம்ம போட்டே ஆகணும். அஞ்சு நாட்களை தாண்டி நம்ம பொலை போட்டோம் அப்படின்னா அது சரியான அளவில் ஈக்குவலாக வராது. ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது நாள் நம்ம வந்து இந்த முளைப்பு நாலாவது நாள் பார்த்தோம் இல்லையா, சின்ன சின்னதாக இருக்கிறது, அஞ்சாவது நாள் பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையுமே அந்த முளைப்பு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். தெரியாத இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோளத்தை ஊனிடணும். பொல சோளம் நம்ம வந்து ஊனிடணும். முடிஞ்ச அளவுக்கு ஊற வச்சு ஊனிங்க அப்படின்னா அது சீக்கிரம் முளைப்பு விட்டுரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் நாலாந்தேதி சாயந்தரமே வந்து பார்த்திங்கன்னா புலை சோளங்கள் எல்லாத்தையும் ஊற வச்சுருங்க. எவ்வளோ அப்படிங்கிறது ஒரு குறிப்பாக ஒரு அரை கிலோ ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா அஞ்சாந்தேதி காலையில் நீங்கள் எடுத்து ஊன்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஊனிட்டு லைட்டாக தண்ணி விட்டுருங்க. அந்த ஊன்றீங்களே அந்த சோளமும் அந்த மண்ணும் பகுதிகளும் நனையிற அளவுக்கு லைட்டாக நீங்கள் தண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். அஞ்சாந்தேதியும் நீங்கள் பண்ணக்கூடிய வேலை என்னென்னா, குருவி எதுவும் காட்டுக்குள்ளே வராத ஒரு சாயந்தரம் ஒரு பத்து மணி, காலைல ஒரு பத்து மணி வரைக்கும் சுற்றி சுற்றி குருவியெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை. சாயந்தரம் நாலு மணிக்கிலிருந்து இருட்டு கட்டுற வரைக்கும் குருவி எதுவும் வயலுக்குள்ளே வராத, குருவி மயில் எதுவுமே வயலுக்குள்ளே வராத அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வேலை. ஓகேங்களா? இது வந்து அஞ்சாவது நாள் வேலை. அடுத்ததாக வந்து ஆறாவது நாள் என்னடா வேலை அப்படின்னா, ஆறாவது நாளும் அதே தான் வேலை. குருவி இதுமாரியான விஷயங்கள் எதுவுமே வயலுக்குள்ளே வராத பத்திரமா பார்த்துக்கிறது முதல் வேலை. ரெண்டாவது வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பொலை போட்ட இடத்துல சரியான அளவில் ஈரங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சோளம் வந்து சரியாக, அதாவது திருவிக்கிட்டு ஏதாவது வருதா, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் வந்து சோளம் முளைச்சி வரப்பயே திருவிக்கிட்டு வரும். அப்படி திருவிக்கிட்டு வருது அப்படின்னா உடனே ஒரு சில மருந்துக்கள்லாம் அடிக்க வேண்டியது இருக்குது. அந்த மருந்துக்களை அடிக்கணும். பெரும்பாலும் திருவிக்கிட்டு வராது. நீங்கள் மூணு நாளைக்குள்ளே களைக்கொல்லி அடிச்சிட்டிங்கன்னா ஏழாவது நாளில் வந்து சாரி ஆறாவது நாளில் வந்து திருவிக்கிட்டெல்லாம் எதுவுமே வராது. ஓகேங்களா? டே செவன் ஏழாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் தண்ணீர் லைட்டாக விடணும். அந்த பொலை விட்டதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுருப்போம். அப்படி இல்லை பொலை எதுவும் இல்லை, நான் பொலை ஊன விருப்பப்படலை அப்படிங்கிறவங்க வந்து ஏழாவது நாள் வந்து சப்ளை தண்ணி ஃபுல்லாகவே விட்டுறணும். ஃபுல்லாக விடும்போது எல்லா செடிகளுக்குமே தண்ணி வந்து ஃபுல்லாக போய் சேர்ந்துடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு செடியோட வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடி உரம் போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் ட்ரீப்பு மேலே உரம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு டேரெக்டாக எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிற டைமு. ஸோ அதனால் ஏன்னா எந்த உரம் போட்டாலும் வந்து அஞ்சு நாட்கள்லேருந்து பத்து நாட்களுக்குள்ளே தான் எடுத்து கொடுக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் போட்ட உரங்கள் எல்லாமே இந்த டைமில் எடுத்து கொடுத்துரும் ஈரம் வந்ததுனால. ஓகேங்களா? எட்டாவது நாள் என்னன்னா குருவி, கொக்கு, மயில், கீழி எதுவும் காட்டுக்குள்ளே வராத பார்த்துக்கிறதா எட்டாவது நாள் வேலை. ஒன்பதாவது நாள் பத்தாவது நாளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் புழு மருந்து அடிக்கக்கூடிய ஒரு டைம். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு நாளில் தான் அடித்தாங்க. nk அறுபது அறுபத்தெட்டு ப்ளஸ் ஒன் இருக்கேன் அப்படிம்பாங்க, ஒரு சில வெரைட்டிஸ்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ எந்த வெரைட்டி ஒன்றாலுமே ஒன்பதாவது நாள் இல்லை பத்தாவது நாள் புழுவு கண்ணில் பட்டுருது. ஓகேங்களா? ஸோ ஒன்பதாவது நாள் நீங்கள் போய் வயலை பார்த்தீங்கன்னா அங்கங்கே அரிச்சாப்புல் இருக்கும், இல்லை சின்ன சின்னதாக ஓட்டையாக இருக்கும். அதாவது நல்லா உத்து பார்க்கணும், சின்னதாக ஒரு ஊசி வச்சு இலையில அப்படி குத்தி எடுத்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். அப்படி இல்லைனா லைட்டாக கக்கா போய் வச்சுருக்கோம், சின்னோண்டு கக்கா போய் வச்சுருக்கோம். ஸோ இதுமாதிரி விஷயங்கள்லாம் மானிட்டரிங் பண்ணிங்கன்னா நீங்கள் புண்ணு புழுவை கை கண்ணில் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நேராக கடைக்கு போய் நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இஎம் சேமியா குர்ரா நூற்றம்பது கிராம் பத்து டேங்க்குக்கு, ப்ரொப்பனாப்பா சைபர் மித்தேன் குர்ரா அரை லிட்டர் ஒரு டேங்க் முப்பது எம்எல்ங்கிற கணக்கில் முந்நூறு மீதி இருக்கிறத வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அடிச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே அடிச்சிங்கன்னா சூப்பராக கண்ட்ரோல் ஆகிடும். ஒரு சிலர் வந்து காட்டியே போய் பார்க்காத நல்லா புழு பத்தாவது நாள் அடிக்க வேண்டிய ம பா பார்க்க வேண்டிய வயலை போய் நீங்கள் பதினஞ்சாவது நாள் பார்த்துட்டு அப்பாப்பா புழு செம்ம புழு மருந்து கொடுங்க அப்படின்னா அவன் அந்த சேமியாவையும் புறப்பனா சேப்பரம் தண்ணி தான் கொடுப்பான். அதை போய் அடித்து அது கேட்கறதுக்குன்னு ரெண்டு மூணு நாள் ஆகி அதுக்குள்ளே சோளப்பயிரே வேலை முடிஞ்சு போயிடும். ஸோ முதல் பத்து நாளில் நீங்கள் பார்க்க வேண்டிய வேலைகள் இதுதான். ஓகேங்களா? இதில் முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. எல்லா நாளுமே ரெகுலராக காட்டை போய் நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் கரெக்டாக நடக்கும். இல்லைப்பா நான் இன்றைக்கி போகல நாளைக்கு போய்க்கிறேன் நாளான்னைக்கு போய்க்கிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு புழு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்க இருந்த மாதிரி தான் நாலு நாள் கழிச்சு எடுத்தால் டோட்டல் பயிராக அவுட்டு. ஓகேங்களா? அதேமாதிரியே பொலை வந்து நம்ம அஞ்சாவது நாள் ஊன சொல்கிறோம், நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் ஊன சொல்கிறோம். அது ஊனாத நீ வந்து பத்தாவது நாள் பொலை ஊன அப்படின்னா அந்த சோளம் இவ்வளோ உயரம் இருக்கும், நீ பொலை ஊன சோளம் இவ்வளோ உயரம் இருக்கும். இது வந்து அறுவடைக்கு வந்துடும். அப்போ தான் இது வந்து பாலே ஏறும். ஸோ இது மாதிரி பிரச்சனைகள்லாம் பின்னாடி வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக ஈல்டு எடுக்க முடியும். ஸோ இது வந்து சோளம் ஊன்ற டே ஒன்லேருந்து பத்து வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதில் சொல்லியிருக்கோம். அடுத்து பதினோராம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.